புரட்சித் தலைவி அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
கழக அமைப்பு செயலாளரும் வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பாலகங்கா அவர்களை கௌரவிக்கின்றோம். அடுத்து எக்ஸ் எம்எல்ஏ விழாவின் தலைமை திரு வி என் பி வெங்கட்ராமன் அவர்களையும் கௌரவிக்கின்றோம். அம்மாவிற்காக இந்த பிறந்த நாள் விழாவை இவ்வளவு சிறப்பாக இந்த மேடையில் கொடுத்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு நீங்கள் கைத்தட்டல்களை கொடுக்கத்தான் வேண்டும். இதை நான் கேட்டு பெறக்கூடாது, தாங்களாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எழுபதாவது மாவட்ட இணைச் செயலாளர் ஆவின் ஆர் அருண்வேல் அவர்கள். துறைமுகம் பகுதி வெற்றிலை கே மாரிமுத்து அவர்கள். பகுதி செயலாளராகவும் வலம் வந்து கொண்டிருக்கும் துறைமுகம் பகுதி செயலாளர் வெற்றிலை கே மாரிமுத்து அவர்களை கௌரவிக்கின்றோம். வடசென்னை தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் திரு கே பாலசுப்ரமணி அவர்கள். எழும்பூர் கிழக்கு பகுதி செயலாளர் திரு எம் முகமது இந்தியாஸ். துறைமுகம் வடக்கு பகுதி செயலாளர், துறைமுகம் கிழக்கு பகுதி வழக்கறிஞர் ஆர் இஸ்மாயில் அவர்கள். இருபத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளர் திரு எஸ் வீரபத்திரன் அவர்கள். சமூக சேவகர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களையும் ஒரு நினைவு பரிசுடன் கௌரவிக்கின்றோம்.
இந்த ஃபோட்டோ எடுத்தீங்க. சரி, வீடு அனுப்புங்க. முடிஞ்சா அனுப்புங்க.
மாவட்ட மகளிர் அணி செயலாளர் நூற்றி நாற்பத்தி ஒன்னில் இருந்திருக்கும் சமூக சேவகி சிஐடி நகர் சுஜாதா அவர்களை கௌரவிக்கின்றோம். சமூக சேவகி இ துளசி அவர்களையும் தற்பொழுது கௌரவிக்கின்றோம். மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் திரு அசாருதீன் அவர்களை கௌரவிக்கின்றோம். இ பாபு முன்னாள் அம்மா பேரவை செயலாளர் அவர்களையும் கௌரவிக்கின்றோம். மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை அவர்கள் பாடல்கள் வழங்கிய கோவை முரளி அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுடன் இணைந்து பாடிய திரு ரகுநாதன், திரு சிவகுமார், திரு நட்ராஜ் இவர்கள் அனைவரையுமே மேடைக்கு அழைக்கின்றோம்.
என்ன இவ்வளோ நேரம்? அங்கே பார்க்குறீங்க. அன்பு என்னாச்சு? ஆச்சு. விட்டாங்களா?
அண்ணா இங்க பாருங்க.
சகலகலா வல்லவன் திரு சபிதா, திருமதி விஜயலட்சுமி, திருமதி ஜானகி பாலா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். இசைக்கருவிகளை மிக அழகாக நமக்கு கொடுத்த அவர்களுக்கும் கவனத்தை கொடுப்பது இத்தருணத்தில் பேட் திரு நாகராஜ் அவர்கள்,
வா கொஞ்சம் சைடில் வாங்க. ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க.
கிட்டார் திரு இமானுவேல் அவர்கள், பேஸ் கிட்டார் திரு பாஸ்கர் அவர்கள், புல்லாங்குழல் திரு இளவரசன் அவர்கள், தபேலா திரு புவியரசன் அவர்கள்,
என்ன அண்ணா சைடில் வாங்க அண்ணா. ஷீல்டு ஐயா கிட்ட கொடுங்க.
பேங்கோஸ் திரு ரஃபிக் அவர்கள்,
ஆ இங்க பாருங்க. ஓகே,
ட்ரம்ஸ் தினேஷ் அவர்களையும் கௌரவிக்கின்றோம். அடுத்து இவ்வளவு சிறப்பாக ஒளி கொடுத்து கொண்டு இருக்கும் பெர்னாட் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஷீல்டு வாங்கிக்கோங்க.
அவர்களையும் இத்தருணத்தில் கௌரவிக்க வேண்டும் என்று.
ஐயா கிட்ட ஷீல்டு கொடுங்க, ஐயா கிட்ட கொடுங்க. ஆ இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்கண்ணே.
நல்லா கைத்தட்டலாம். இவர்கள்லாம் எவ்வளவு அழகா உங்களுக்காக அந்த பாடல்களை நாம் திரையில் எப்படி பார்ப்போமோ, ஒலி நாடாக்களில் எப்படி கேட்போமோ அந்த வகையில் மிக சிறந்த பாடகிகளாக இங்கே வலம் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். பேஸ் கிட்டார் திரு பாஸ்கர் அவர்கள் இப்பொழுதுதான் இணைந்திருக்கின்றார் மேடையில்.
அப்படியே இங்க பாருங்கம்மா, ஷீல்டு மறைக்குது பாருங்க கால். Okay ready. அண்ணா இங்க பாருங்க நானு.
ட்ரம்ஸ் தினேஷ் அவர்களையும் கௌரவிக்கின்றோம்.
ஓகே இங்க பாருங்கம்மா அண்ணா, இங்க பாருங்க.
இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக இந்த மேடையில் மிக அழகாக நடத்தி கொண்டு இருக்கும் எஸ்தர் ஃபைனான்ஸ் திரு ஜார்ஜ் ரூபன் அவர்களை இப்பொழுது கௌரவிக்கின்ற தருணம்.
ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க சார், அப்படியே இங்க பாருங்க, திரும்புங்க திரும்ப ஷீல்டு கொடுங்க ஐயா கிட்ட. ஆ ஓகே இங்க பாருங்க. ஓகே வாங்க.
திரு ரஃபீக் அவர்களை இப்பொழுது கௌரவப்படுத்துகின்றார்கள். நல்லாவே கைத்தட்டலாம். பேங்கர்ஸ் என்ற வாத்தியத்தை மிக அழகாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
ஷீல்டு மறைக்காதீங்க.
அடுத்து திரு நாகராஜ் பேட் நாகராஜ் அவர்களை கௌரவிக்கின்றார்கள்.
ஆ ஓகே இங்க பாருங்க
சிங்கர் நட்ராஜ் அவர்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றார்கள்.
அண்ணா, இங்க பாருங்க. நாகராஜ் அண்ணா, நாகராஜ் அண்ணா, நாகராஜ் அண்ணா.
திரு சிவகுமார் சிவகுமார் அவர்கள் எஸ்பிபி அவர்களின் குரலில் மிக அழகாக அசத்தலாக பாடினார்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவருக்கு இன்னொரு முறை கைத்தட்டலாம். ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு குரல்களிலும் மிக சிறந்து அவர்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருந்தது.
அப்படியே இங்க பாருங்க.
ஆடியோ பெர்னாட் ஷா அவர்களையும் இப்பொழுது மேடைக்கு அழைக்கின்றோம்.
பா, கை நீட்டாதுப்பா. ஆ ஓகே ரெடி. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
தற்பொழுது நலத்திட்ட உதவிகள் வழ
இங்க பாருங்க. இங்க பாருங்க. அம்மா, இங்க பாருமா. ஓகே வாங்க.
தொழில்நுட்பம் நீ போகலான்னு சொன்னான்னா அது திமுக
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ போ போக வேணாம்னு சொன்னீங்களே,
போகலான்னு
போகலையா? ஒன்றும் கிடைக்கல.
அப்படியே இங்க பாருமா.
கொடுத்தாங்களா உங்களுக்கு?
நான் தான் இங்கே இருந்தேனே.
ஆ.
அப்பயே சொன்ன கம்மியாக.
ஆ.